நேற்றுலேருந்து ரொம்ப பரபரப்பாக ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அசோக் நகர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஒரு ஆக்சுவலாக அது ரொம்ப ஆக சிறந்த ஒரு ஒரு பள்ளி. அது கவர்மெண்ட் ஸ்கூல்ல, அது ஒரு மாடல் ஸ்கூல்னு சொல்லுவாங்க. அங்கே இருக்க ப பிள்ளைகள்லாம் நல்லா படித்து நல்ல வேலைக்கு போகிறத வந்து எனக்கு அது நான் உணர்ந்திருக்கிறேன், எனக்கு தெரியும் எனக்கு அந்த விஷயம். ரொம்ப கோச்சிங் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அப்படிப்பட்ட அந்த பள்ளியில் மகாவிஷ்ணு அப்படின்னு ஒருத்தர் பரம்பொருள் மையம் சொல்லி குளத்துப்பாளையம் திருப்பூர்ல ஏதோ ஒரு மையம் வச்சிருக்காரு. அவர் கூட்டு வந்து ஒரு ப்ரோக்ராம் பேச வைக்கிறாங்க. அவர் வந்து இந்த முற்பிறப்பு இந்த பிறப்பு நம்ம நான் வந்து நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்காரு. ஒரு ஆன்மீக சொற்பொழிவுன்னு சொல்லி கூட்டு வந்திருக்காங்க. பிள்ளைகள்லாம் வந்து அவர் பேசும்போது கண்ணீர் விட்டு அழறாங்க. ரெண்டாவது வந்து அவர் வந்து நீங்க போன ஜென்மத்தை தப்பு பண்ணதான் இந்த ஜென்மத்துல ஊனத்தோட பிறக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் சொல்றாரு. உடனே அங்க இருந்த ஒரு ஆசிரியர் வந்து, அவர் வந்து கண் இல்லை அவருக்கு, அரசு பள்ளி ஆசிரியர். அவர் வந்து இது மாதிரி நீங்க பேசக்கூடாது, இது தவறு அப்படின்னு சொல்லி ஒரு வாதத்தை முன்வைக்கிறார். இவர் இதுதான் நடந்தது. அந்த எனக்கு அந்த விஷ்ணுன்றது யாரெல்லாம், அந்த கேரக்டர் யாரெல்லாம் தெரியாது. இப்போ என்ன ஆகிப்போச்சுன்னா திராவிடம் வர்சஸ் ஹிந்துக்கள் ஆகிப்போச்சு. அதாவது வந்து ஆன்மீகத்தை திணிக்கிறாங்க கோயில்ல அப்படின்னு சொல்லி திமுக நிறைய பேர் திட்டுறாங்க. ஸோ திமுக தன்னை தற்காத்துக்கொள்ள உடனே இப்போ அந்த தமிழரசன் அந்த எச்எம் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க கோயில் பதாகை என்ற ஊருக்கு, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல. அந்த சிஇஓ DO தலைமையில் ஒரு குழு போட்டு இது விசாரிக்க போறோம், நாங்கள் சும்மா விட மாட்டோம். அந்த அமைச்சர் சொல்லிட்டாரு, ஏன் தலைமையில இருக்கக்கூடிய ஆளுமை இருக்கக்கூடிய ஸ்கூல்ல ஒருத்தன் வந்து மிரட்டிட்டு போயிருக்கானா, நான் சும்மா விட மாட்டேன். அசோக் போலீஸ் ஸ்டேஷன்ல ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து இன்னைக்கு சர்ச்லாம் வந்து சர்ச் ஆப்ரேஷன் is on Tiruppur அந்த குளத்துப்பாளையத்தில். இதுல வந்து நான் நார்மலா யாருக்கு சப்போர்ட் பண்ணிருக்கேன்னா அந்த மகாவிஷ்ணு தான் சப்போர்ட் பண்ணிருக்கணும். ஆனா நான் பண்ண மாட்டேன். ஏன்னா அந்த வீடியோ ஃபுல்லா நான் பார்த்தேன். மகாவிஷ்ணு மேல மகாவிஷ்ணுக்கு யாரோ ஒரு ஃபாலோவர் இருந்திருப்பாங்க அந்த ஸ்கூல்ல, ஒன்று அந்த எச்எம்மா இல்லை வேற யாராவது DO சிஇஓன்னு தெரியாது. அவங்க இவர் கூப்பிட்டு பேச வைக்கணும்னு சொல்றாங்க. இவர் வந்தவர் அந்த ஒரு பாடி லாங்குவேஜே வந்து தான் தான் அப்படின்ற ஒரு கெத்தோட, அது வந்து அந்த இவங்க என்சிசி ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் வச்சு அவருக்கு மரியாதை கொடுத்து அதெல்லாம் too much to the core too much வந்து பேசுறாரு. பேசும்போது இந்த ஆசிரியர் கேள்வி கேட்டபோது அவர்கிட்ட இவர் கேட்கிறாரு, உங்க பேர் என்னன்னு கேட்கிறாரு, மிரட்டுறாரு. அப்புறம் வந்து அவரை கிண்டல் பண்றாரு, அவருக்கு ஒரு மைக் கொடுங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போகுது அப்படின்ற மாதிரிலாம் வந்து உடனே பசங்களாம் சரி, சின்ன பிள்ளைங்களுக்கு என்ன தெரியும், அவங்களுக்கு இதோட இம்பார்ட்டன்ஸ் இம்பாக்ட்லாம் தெரியாது. ஸோ அந்த இடத்துல அந்த மகாவிஷ்ணு மகா அல்பத்தனமா நடந்துக்கிட்டாருன்றதான் உண்மை. அவர் தன்னை ஒரு ஒரு பெரிய ஆளா காமிக்கணும், அது ஜக்கி வாசுதேவ் இருக்காரு, ரவிசங்கர்ஜி இருக்காரு, அது போல தன்னை உயர்த்தி காமிக்கணுன்ற மாதிரி முட்டாள் மாதிரி அதை பிஹேவ் பண்ணியிருக்காரு. அது வந்து மிகப்பெரிய தவறு. பதினெட்டு வயசுக்கு அப்புறம் தான் வந்து லைசன்ஸ் கொடுப்பாங்களா வந்து காரணம் ஏஜ் வந்து ஒரு முக்கியமான விஷயம். சிறுபிள்ளைத்தனமாக இருக்கும். சிறுபிள்ளைத்தனமா நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா, சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா. சின்ன பிள்ளைங்களுக்கு சில இடங்கள்ல மெச்சூரிட்டி கம்மியா இருக்கும். அவங்கள வந்து ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி எமோஷனலா கொண்டு போய் அழ வைக்கிறதுன்றது வந்து நல்ல பாணி கிடையாது. இதே தவறை தொடர்ந்து தாமு, நடிகர் தாமு செஞ்சுட்டு இருக்காரு. அவரும் நிறைய அரசு கல்லூரியில இந்த வேலையை, அரசு பள்ளிகள்ல இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காரு, which is not correct. In fact வந்து according to Article twenty-eight under right to freedom of religion, religious instruction shall not be provided in any educational institution wholly maintained by state. ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இவர் வந்து அந்த இடத்துல ஹிந்து சென்ட்ரிக்கா பேசினாலும் அவரை நான் சப்போர்ட் பண்ண அவசியம் கிடையாது. ஏன்னா அது ஸ்கூல் வந்து பண்ணக்கூடாதுன்னு இருக்கு. ரொம்ப ரஃபா பிஹேவ் பண்ணாரு. அப்புறம் வந்து அறிவியல் மட்டுமே இருக்கணுன்ற ஒரு ஸ்கூல்ல மதம்ன்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தது மிகப்பெரிய தவறு. அது இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் யாருமே அந்த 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 எண்ணத்தோட போகக்கூடாது. ஸ்கூல் கிட்ஸுக்கு வந்து டெலிவரி பண்ணக்கூடாது லெக்சர். இதுல என்ன வருத்தம் அப்படின்னா, இந்த இந்த பையன் விஷ்ணுலாம் அந்த அளவுக்கு ஒர்த்து கிடையாது. சும்மா ஒரு பில்டப் கொடுத்துட்டு ஒரு ஒரு மாதிரி I'm not comfortable. எனக்கு நல்லா தெரியுது அவன் லாங்குவேஜ், பாடி லாங்குவேஜ் ஒரு நல்ல ஆளா தெரியல. அவரை யாரோ ஒருத்தர் அவர்கிட்ட இம்ப்ரெஸ் ஆகி தான் இந்த ப்ரோக்ராம் கூட்டு வந்திருக்கணும். இவங்க என்ன பண்ணாங்கன்னா ஹெச்எம் மட்டும் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. ஹெச்எம் ஒரு மீட்டிங் கூப்பிடுறாங்க, ஒரு அவுட் சைடர் கூப்பிட்டு இத்தனை ஆயிரம் பெண்களுக்கு முன்னாடி பேச வைக்கிறாங்க, பெண் குழந்தைகளுக்கு முன்னாடினா சிஇஓ டிஓலன்னு வந்து ஏர் பிளக் பண்ணிட்டு இருந்தாங்களே, எல்லாத்தையும் சஸ்பெண்ட் பண்ணுங்க, எல்லாத்தையும் தூக்கி அடிங்க. அதாவது தமிழ் அரசி மட்டும் தான் அந்த தப்பு பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன். இதுக்கு பின்னாடி வேற யாரோ ஒரு பெரிய உள்நோக்கத்தோட வேலை பார்த்துருக்காங்க. இது நம்ம தமிழ்நாட்டுக்கு இது தேவையில்லை. இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் which is highly absolutely condemnable. இது வந்து உளவுத்துறை என்ன பண்ணாங்கன்னு தெரியல, உளவுத்துறைக்கும் கோட்டை விட்டுருக்கு. கல்வித்துறை அமைச்சர் மிகப்பெரிய அவருடைய அவர் வந்து கோட்டை விட்டுருக்கார். தன்னுடைய ஆளுமைக்குள்ள இருக்கக்கூடிய ஸ்கூல்ல என்ன நடக்கணும் நடக்கக்கூடாதுன்றது கூட ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க முடியாத அளவுக்கு ஒரு கல்வித்துறை அமைச்சர் என்பது வேதனைக்குரிய விஷயம். ஆனால் எனக்கு அந்த அன்பில் பத்தி நல்லா தெரியும். ரொம்ப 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 ஸ்ட்ராங்கான ஒரு நாலேஜபிள் பர்சன், நல்ல பேசக்கூடியவர், நல்ல மூளை உள்ளவர். அவங்களுடைய திராவிட நமக்கு பிடிக்குதோ பிடிக்கல, திராவிட சித்தாந்தத்துல நல்லா ஊறி தெளிச்சவர், சப்ஜெக்ட் கண்ட்ரோல் உண்டு, ஆளுமை உண்டு, ஆட்களை வேலை வாங்கக்கூடிய திறன்லாம் உண்டு. எல்லாமே இருந்தாலும் தன்னோட பள்ளியில என்ன நடக்குதுன்னு தெரியாம அவர் கோட்டை விட்டது வந்து வெட்க கேடுன்னு தான் நான் சொல்லுவேன். இது போல நிகழ்ச்சி இன்னொரு முறை தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது.